ராமர் விட்ட கொட்டாவியும் அனுமன் போட்ட சொடுக்கும் அப்படிங்கிற தலைப்பில் தான் இராமாயணத்தில் ஒரு கிளைக்கதை பார்க்க போகிறோம். ராமர் வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பி அரசாட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அனுமனும் அங்கேயே தங்கிடுறாரு. ராமர் காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்க போகிற வரைக்கும் அவருக்கு என்னென்ன சேவைகள்லாம் வேணுமோ அதை அனுமன் குறிப்பெடுத்து அழகாக செய்வார். ராமருடன் இருந்த சீதாதேவி, பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் ஆகியோருக்கும் அனுமனோட சேவை எண்ணி ஒரே வியப்பாக இருக்கும். ஒரு நாள் ராமர் அனுமனின் சேவைகளை பாராட்டுறாரு. அதை கவனித்த சீதையும் ராமரின் தம்பிகளும் அனுமனை போல் நாமளும் ஒரு நாள் ராமருக்கு சேவை செய்யணும்னு முடிவு செய்கிறாங்க. இந்த விருப்பத்தை ராமரிடம் சொல்கிறாங்க. உங்களுக்குரிய சேவைகளை அனுமன் ஒருவரே செய்கிறார், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த சேவைகளை நாங்களே செய்கிறோம் அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. அதுக்கு ராமரும் சரின்னு அனுமதி கொடுத்துடுறார். ராமர் காலையில் கண் விழிச்சதும் முதல் இரவு தூங்க போவது வரைக்கும் என்னென்ன சேவைகள்லாம் இருக்குது, அது யார் யார் செய்யணும் அப்படின்னு ஒரு குறிப்பெடுத்து தங்களுக்குள்ள வேலைகளை பிரிச்சுக்கிறாங்க. அந்த பட்டியலை ராமபிரானிடம் போய் காட்டி ஒப்புதலும் வாங்கிக்கிறாங்க. ராமபிரான் அவர்களிடம் இதில் அனுமன் பெயரை குறிப்பிடவே இல்லையே அப்படின்னு கேட்குறார். நாங்களே எல்லா சேவையும் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சேவைகளையும் பட்டியலில் சேர்த்துட்டிங்களான்னு கேட்குறாரு ராமர். எல்லா சேவைகளையும் நாங்கள் பட்டியல் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னதும் ராமர் சிரிச்சுக்கிட்டே புன்னகையோட என்ன சொல்கிறார், இதில் ஏதாவது ஒரு சேவை விடுபட்டு இருந்துச்சுன்னா அது அனுமன் செய்யலாம் தானே அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அப்படி ஒரு நிலை வராமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம், ஏன்னா நாங்கள் எதுவுமே விடுபட வைக்கலன்னு சொல்லிடுறாங்க. நடந்தவையெல்லாம் ராமர் வந்து அனுமன்ட்ட சொல்லி, ஒரு நாள் முழுவதும் நீ வந்து விடுப்பு எடுத்துக்கோ, ஓய்வாக இரு. மறுநாள் காலையில் ராமர் எழுந்ததும் முதல்ல செய்ய வேண்டிய சேவைகளை சீதையும் ராமரின் தம்பிகளும் செய்கிறாங்க. அவர்களுக்கு வாழ்வில் இவ்வளோ சந்தோஷம் இது வரைக்கும் இருந்ததே இல்லை, ரெட்டிப்பு சந்தோஷம்னு சொல்லலாம். ஒன்று ராமபிரானோட அருகில் இருக்கிறது, இன்னொன்று சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்கிற சந்தோஷம். ராமரோட உத்தரவுப்படி அனுமன் அவரோட அரைவாசல் அமர்ந்து ராமநாமத்தை ஜெபித்துக்கிட்டே இருக்கார். ராம சேவைகள் நல்லா நடந்துட்டு வரதாங்கிறதையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கார். பகல் பொழுது எந்த சேவையும் குறையவே இல்லை. இரவுல ராமர் படுக்க போகும்போது தாம்பலத்தோட சீதா பிராட்டி வராங்க. ராமர் பிரான் வாயை திறந்தார். திறந்த வாய் மூடவே இல்லை. பேச்சோ ஒரு அசைவோ எதுவுமே இல்லை. ராமருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துக்கிட்டாங்க சீதாதேவி. பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் எல்லாரையும் போய் அழைச்சிட்டு வராங்க. அவங்க எல்லாரும் ஓடி வராங்க. அண்ணா அண்ணான்னு ஏதோ ஏதோ கூப்பிடுறாங்க. எந்த ஒரு அசைவுமே இல்லை ராமபிரான்ட்ட. அரண்மனை வைத்தியரெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அவர் பரிசோதிச்சுட்டு என்ன சொல்கிறார், எந்த நோயுமே இல்லையேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். அவர்களுக்கு அனுமனிடம் கேட்கலாமான்னு முதல்ல தோணுது. வேணாம் வேணாம், நம்ம குலகுரு வசிஷ்டர்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் போய் அழைச்சிட்டு வராங்க. அவரும் தங்க பங்குக்கு எதை ஏதோ செஞ்சு பார்த்துட்டு ராமர் அசையாமல் இருக்கிறத பார்த்துட்டு என்னங்கிறார், கொஞ்ச நேரம் வந்து வசிஷ்டர் தியானம் செய்கிறார். தியானம் செஞ்சுட்டு அனுமனால் தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புகிறார். எல்லாருமே வந்து ராமர் வந்து பாருன்னு சொல்லிட்டு அனுமன்ட்ட ஓடி போய் சொல்கிறார். துள்ளி குதிச்சுட்டு வந்த அனுமன் தான் கை விரலால் ராமனோட வாய்க்கு நேராக சொடக்கு போடுறார். அவருடைய வாய் தானாக மூடிக்குது. இதை பார்த்த பிறகு தான் எல்லாத்துக்கும் நிம்மதியே வந்துச்சு. ராமர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். எனக்கு கொட்டாவி வந்தால் அனுமன் தான் சொடக்கு போடுவார், உங்களுக்கு இது தெரியலையா அப்படின்னு கேட்குறார். அனைவருக்கும் ரொம்ப சங்கடமாக போயிடுது. தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பக்தி சேவையில் அனுமனுக்கு நிகராக யாரும் இல்லை, அனுமனுக்கு நிகர் அனுமன் தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மனசார அனுமனை பாராட்டுறாங்க. இராமாயணத்தில் ராமர் மீது அனுமன் கொண்ட பக்தியை உலகுக்கு சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறதுக்காக ராமர் செய்த திருவிளையாட கதை தான் இது.